வடக்கு பசிபிக் பெருங்கடலில் திடீர் நிலநடுக்கம். ட்ரம்புடனான விவாதத்தின் போது தூங்கிவிட்டேன் ஜோ பைடன். அமெரிக்க அதிபர் தேர்தல், பைடனை விட கமலா ஹாரிசுக்கு வெற்றி வாய்ப்பு அதிகம். சிஎன்என் கருத்து கணிப்பு. மியன்மாரில் ஊழியர்களுக்கு ஊதிய உயர்வு கொடுத்த முதலாளி கைது, ஏன் தெரியுமா? களை கட்டிய சாங்காய் ஒத்துழைப்பு மாநாடு, கஜகஸ்தானில் புதின் ஜி ஜின்பிங், முக்கியத்துவம் என்ன? ஊபி ஆத்ரஸில் கூட்ட நெரிசலில் சிக்கி நூற்றி இருபத்தி ஒரு பேர் பலி, ரஷ்ய அதிபர் புதின் இரங்கல். பதினாறாயிரத்தி ஐநூறு பேர்களுக்கு கட்டாய கருத்தடை, ஆசிய நாடொன்றின் நீதிமன்றம் தீர்ப்பு. காசாவில் பிஞ்சு சிறார்களில் பரவும் மிக ஆபத்தான தோல்வியாதி, எச்சரிக்கும் உலக சுகாதார நிறுவனம். பிரித்தானிய தேர்தல் பிரச்சாரத்தில் முக்கிய திருப்பம், முன்னாள் தலைவருக்கு உற்சாக வரவேற்பு. லேபர் கட்சியை பின்னுக்கு தள்ளிய கட்சி, ஸ்கொட்லாந்தில் எதிர்பாராத திருப்பம். லேபர் கட்சியை பின்னுக்கு தள்ளிய கட்சி, ஸ்கொட்லாந்தில் எதிர்பாராத திருப்பம். பிரித்தானியாவில் நாளை பொதுத் தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் ஸ்கொட்லாந்தில் லேபர் கட்சியை பின்னுக்கு தள்ளியது ஒரு கட்சி. பிரித்தானியாவில் நாளை பொதுத் தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் ஸ்கொட்லாந்தில் உள்ள ஐம்பத்தி ஏழு இருக்கைகளுக்கும் நாளை தேர்தல் நடைபெற இருக்கின்றது. இந்த நிலையில் தேர்தலுக்கு முந்தைய கருத்து கணிப்புகள் ஸ்கொட்லாந்தில் ஸ்கோட்டிஷ் நேஷனல் பார்ட்டி எனும் கட்சி அதிக வாக்குகளை பெறும் என தெரிவித்துள்ளது. சவாண்டா எனும் ஆய்வமைப்பு மேற்கொண்ட கருத்து கணிப்பில் ஸ்கோட்டிஷ் நேஷனல் பார்ட்டிக்கு இருபத்தி நான்கு இருக்கைகளும் லேபர் கட்சிக்கு இருபத்தி இரண்டு இருக்கைகளும் கிடைக்கும் என கூறப்பட்டுள்ளது. ஆனால் அங்கும் கன்சர்வேட்டிவ் கட்சிக்கு மூன்றாவது இடம்தான் என தெரிவிக்கப்படுகிறது. அந்த கட்சிக்கு பதினைந்து சதவீத வாக்குகளை கிடைக்கும் என கருத்து கணிப்புகள் தெரிவித்துள்ளன. இதற்கு முன் ஜூன் மாதம் நடத்தப்பட்ட கருத்து கணிப்புகளில் லேபர் கட்சிக்கு முப்பத்தி ஐந்து சதவீத வாக்குகளும் ஸ்கோட்டிஷ் நேஷனல் பார்ட்டிக்கு முப்பது சதவீத வாக்குகளும் கிடைக்கும் என முடிவுகள் வெளியானமை குறிப்பிடத்தக்கது. ட்ரம்ப் உடனான விவாதத்தின் போது தூங்கிவிட்டேன் ஜோ பைடன். அமெரிக்க அதிபர் தேர்தல் நவம்பர் மாதம் ஐந்தாம் தேதி நடைபெற இருக்கின்றது. இதில் முக்கிய கட்சிகளாக ஜனநாயக கட்சி மற்றும் குடியரசுக் கட்சி நேருக்கு நேர் மோத இருக்கின்றன. ஜனநாயக கட்சி வேட்பாளராக தற்போதைய அதிபர் ஜோ பைடன் களமிறங்கி இருக்கின்றார். அதேபோல் குடியரசுக் கட்சி வேட்பாளராக முன்னாள் அதிபர் டொனால்டு ட்ரம்ப் களமிறங்கி இருக்கின்றார். இதனிடையே அமெரிக்க அதிபர் தேர்தலுக்கு முன்னர் வேட்பாளர்கள் நேருக்கு நேர் விவாத நிகழ்ச்சிகளில் பங்கேற்பது வழக்கம். இந்த விவாத நிகழ்ச்சிகளின் போது அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்டால் மேற்கொள்ளும் நடவடிக்கைகள் குறித்து இரு வேட்பாளர்களும் விவாதிப்பார்கள். குறிப்பாக வெளியுறவு கொள்கைகள், பொருளாதாரம், வேலைவாய்ப்பு, சுகாதாரம் உட்பட பல்வேறு விவகாரங்கள் குறித்து இரு வேட்பாளர்களும் விவாதிப்பார்கள். அந்த வகையில் சிஎன்என் செய்தி நிறுவனம் சார்பில் அமெரிக்க அதிபர் வேட்பாளர்கள் ஜோ பைடன், டொனால்டு ட்ரம்ப் இடையேயான நேருக்கு நேர் விவாதம் கடந்த இருபத்தி எட்டாம் தேதி நடைபெற்றிருக்கின்றது.
பரபரப்பாக நடந்த இந்த விவாதத்தில் ட்ரம்ப், பைடன் என இருவரும் ஒருவர் மீது ஒருவர் அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை முன்வைத்திருந்தனர். ஆனால் இந்த விவாதத்தின் போது ட்ரம்பின் குற்றச்சாட்டுகளுக்கு பைடன் சரிவர பதிலளிக்கவில்லை. மேலும் விவாதம் முழுவதும் ட்ரம்பின் ஆதிக்கமே காணப்பட்டது. விவாதத்துக்கு பின்னர் நடந்த வாக்கெடுப்பில் விவாதத்தில் ட்ரம்ப் வெற்றி பெற்றதாக முடிவுகள் வெளியாகியிருந்தன. இதனால் பைடனுக்கு பெரும் பின்னடைவு ஏற்பட்டிருக்கின்றது. சொந்த கட்சியான ஜனநாயக கட்சியை சேர்ந்தவர்களே ஜோ பைடனுக்கு பதிலாக வேறு யாரையாவது அதிபர் வேட்பாளராக நிறுத்தலாமா என திட்டமிட்டு வருகின்றனர். இந்த நிலையில் ட்ரம்புடனான விவாத நிகழ்ச்சியின் போது கிட்டத்தட்ட தூங்கிவிட்டதாக ஜோ பைடன் தெரிவித்திருக்கின்றார். இது தொடர்பாக அவர் குறிப்பிடுகையில், விவாத நிகழ்ச்சிக்கு சில நாட்களுக்கு முன்பாக நான் பல்வேறு நாடுகளுக்கு பயணம் மேற்கொண்டேன். அதில் மிகவும் சோர்வாக இருந்தேன். இந்த விவகாரத்தை நான் சரிவர கையாளவில்லை. எனது அதிகாரிகள் கூறியதையும் நான் கேட்கவில்லை. விவாத நிகழ்ச்சியின் போது மேடையிலேயே நான் கிட்டத்தட்ட தூங்கிவிட்டேன். நான் விவாத நிகழ்ச்சியில் சரிவர செயல்படவில்லை. அதற்கு நான் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன் என்றும் குறிப்பிட்டுள்ளார். ஊபி ஹத்ராஸில் கூட்ட நெரிசலில் சிக்கி நூற்றி இருபத்தி ஒரு பேர் பலி. ரஷ்ய அதிபர் புதின் இரங்கல். உத்தரப்பிரதேச மாநிலம் ஹத்ராஸ் மாவட்டத்தில் உள்ள புல்ராய் கிராமத்தில் போலே பாபா என்ற சாமியார் ஆன்மீக சொற்பொழிவு நடத்தினார். இந்த மத நிகழ்வில் கூட்ட நெரிசலில் சிக்கி இதுவரை நூற்றி இருபத்தி ஒரு பேர் பலியாகி இருக்கின்றனர். அவர்களில் பெரும்பாலானோர் பெண்கள், குழந்தைகள் என தெரிவிக்கப்படுகிறது. ஆன்மீக சொற்பொழிவாளர் போலே பாபா பேச்சை கேட்க கூட்டம் கூட்டமாக வந்த மக்கள் திரும்பிச் செல்லும்போது வெளியே செல்ல வழியின்றி நெரிசலில் சிக்கி மூச்சு திணறல் ஏற்பட்டு மயங்கி விழுந்திருக்கின்றனர். உயிரிழந்தவர்களின் உடல்கள் பிரேத பரிசோதனைகளுக்காக மருத்துவமனைக்கு வெளியே வைக்கப்பட்டுள்ள வீடியோ வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கின்றது. ஆன்மீக நிகழ்வில் கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்தவர்களின் குடும்பத்துக்கு தலா இரண்டு லட்சம், காயமடைந்தவர்களுக்கு ஐம்பதாயிரம் வழங்கப்படும் என்று உத்தரப்பிரதேச முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் ஹத்ராஸ் கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு ரஷ்ய அதிபர் புதின் இரங்கல் தெரிவித்துள்ளார். ஹத்ராஸ் சம்பவம் தொடர் ஹத்ராஸ் சம்பவம் தொடர்பாக ஜனாதிபதி திரௌபதி முர்மு பிரதமர் மோடிக்கு ரஷ்ய அதிபர் புதின் இரங்கல் செய்தி அனுப்பியிருக்கின்றார். அமெரிக்க அதிபர் தேர்தல், பைடனை விட கமலா ஹாரிசுக்கு வெற்றி வாய்ப்பு அதிகம், சிஎன்என் கருத்து கணிப்பு. அமெரிக்காவில் நவம்பர் மாதம் அதிபர் தேர்தல் நடைபெற இருக்கின்றது. இதில் ஜனநாயக கட்சி வேட்பாளராக தற்போதைய அதிபர் ஜோ பைடனும் குடியரசுக் கட்சி வேட்பாளராக முன்னாள் அதிபர் டொனால்டு ட்ரம்பும் களமிறங்க காத்திருக்கின்றனர். இவர்கள் இருவருக்கும் இடையிலான முதல் நேரடி விவாத நிகழ்ச்சி கடந்த மாதம் இருபத்தி எட்டாம் தேதி நடைபெற்றதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. விவாதத்தின் போது ஜோ பைடன் பலமுறை பேச தடுமாறியதாகவும் சில நொடிகள் அப்படியே ஸ்தம்பித்து நின்றதாகவும் தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. இந்த நிலைமையில் பைடன் மீண்டும் தேர்தலில் போட்டியிட வேண்டுமா என்ற விமர்சன குரல்கள் எழத் தொடங்கியிருக்கின்றன. அதன் பின்னர் பைடன் திங்கட்கிழமை ஆற்றிய உரையிலும் கூட டெலிபிராம்டில் உள்ள உரை முடிந்தது என்று எழுதப்பட்டிருப்பதையும் சேர்த்து வாசித்து சர்ச்சையாகியுள்ளது. இதனால் பைடன் அதிபர் தேர்தலில் போட்டியிடாமல் இருப்பதே நல்லது என்று அவரது கட்சிக்குள் இருப்பவர்களை பேச தொடங்கியிருக்கின்றனர்.
மேலும் பைடனுக்கு பதில் முன்னாள் அதிபர் பராக் ஒபாமாவின் மனைவி மிச்செல் ஒபாமா அதிபர் வேட்பாளராக நிற்க வேண்டும் என்றும் சிலர் விரும்புகின்றனர். பைடனின் தடுமாற்றம் அமெரிக்க மக்களிடையேயும் பெரும் குழப்பத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. இந்த நிலையில் சி என் என் தொலைக்காட்சி புதிய கருத்து கணிப்பு ஒன்றை வெளியிட்டிருக்கின்றது. அதன்படி தற்பொழுது அமெரிக்காவின் துணை அதிபராக உள்ள இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த கமலா ஹாரிசுக்கு அதிபர் வாய்ப்பு பிரகாசமாக உள்ளது என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. கருத்து கணிப்பின் போது ட்ரம்பா பைடனா என்ற கேள்விக்கு நாற்பத்தி ஒன்பது சதவீதம் பேர் ட்ரம்புக்கும் நாற்பத்தி மூன்று சதவீதம் பேர் பைடனுக்கும் ஆதரவளித்திருக்கின்றனர். ஆறு சதவீத வித்தியாசத்தில் ட்ரம்ப் முன்னிலை பெற்றதாகவும், அதே சமயம் ட்ரம்பா கமலா ஹாரிசா என்ற கேள்விக்கு நாற்பத்தி ஏழு சதவீத வாக்காளர்கள் ட்ரம்புக்கு ஆதரவாகவும் நாற்பத்தி ஐந்து சதவீத வாக்காளர்கள் கமலா ஹாரிஸ் அதிபராகலாம் என்றும் விருப்பம் தெரிவித்திருக்கின்றனர். ட்ரம்பை விட வெறும் இரண்டு சதவீத வித்தியாசத்தில் மட்டுமே கமலா ஹாரிஸ் உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. ட்ரம்பை விட மிச்செல் ஒபாமா பதினோரு புள்ளிகள் முன்னிலையில் காணப்படுகின்றார். ஆனால் அவர் அதிபர் தேர்தலில் போட்டியிட விரும்பவில்லை என்று கூறப்படுகிறது. மேலும் பைடனுக்கு உள்ளதை விட கமலா ஹாரிசுக்கு பெண் வாக்காளர்களின் ஆதரவு கணிசமாக காணப்படுகின்றது. எனவே அதிபர் தேர்தலில் ட்ரம்புக்கு எதிராக கமலா ஹாரிஸை வேட்பாளராக நிறுத்தினால் வெற்றி பெற அதிக வாய்ப்பு உள்ளது என கருத்து கணிப்புகள் மூலம் தெரிய வந்திருக்கின்றது. பிரித்தானிய தேர்தல் பிரச்சாரத்தில் முக்கிய திருப்பம், முன்னாள் தலைவருக்கு உற்சாக வரவேற்பு. பிரித்தானிய தேர்தல் பிரச்சாரத்தில் முக்கிய திருப்பமாக கன்சர்வேட்டிவ் கட்சியின் முன்னாள் தலைவரும் முன்னாள் பிரித்தானிய பிரதமருமான போரிஸ் ஜான்சன் தேர்தல் பிரச்சாரத்தில் திடீரென பங்கேற்றுள்ளார். பெரும்பான்மை வாக்குகளுடன் வெற்றி பெற்று பிரதமராக மக்களால் தேர்வு செய்யப்பட்டவரான போரிஸ் ஜான்சன் தனது பதவியை ராஜினாமா செய்ய முடிவெடுத்ததன் பின்னணியில் இருந்தவர்களில் அவரால் உருவாக்கப்பட்ட ரிஷி சுனக்கும் ஒருவர் என தகவல்கள் வெளியானது நினைவிருக்கலாம். அதனைத் தொடர்ந்து இருவருக்கும் இடையிலான உறவுகள் பாதிக்கப்பட்டன. மக்களால் தேர்ந்தெடுக்கப்படாத ரிஷி பிரித்தானிய பிரதமரானார். ஆனால் நடந்தவற்றையெல்லாம் மறந்து யாரும் எதிர்பார்க்காத வகையில் திடீரென நேற்று தேர்தல் பிரச்சாரத்தில் கலந்து கொண்டார் போரிஸ் ஜான்சன். கன்சர்வேட்டிவ் கட்சியினருக்கு ஆதரவாக அவர் பிரச்சாரம் செய்துள்ளார். என்னை இங்கு பார்ப்பது பலருக்கும் ஆச்சரியமாக இருக்கலாம் என்று கூறிய போரிஸ் ஜான்சன், பிரதமர் ரிஷி என்னை பிரச்சாரத்துக்கு அழைத்ததில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. ஆகவே அவருக்கு மறுப்பு கூறாமல் நான் இங்கு வந்துள்ளேன் என்றும் குறிப்பிட்டுள்ளார். போரிஸ் ஜான்சனை ராஜினாமா செய்ய வைத்தும் ரிஷி மக்களால் தேர்ந்தெடுக்கப்படாமலே பிரதமர் பதவியில் அமர்ந்தும் அதனைத் தொடர்ந்து நாட்டில் நிகழ்ந்த பல விடயங்களும் கன்சர்வேட்டிவ் கட்சியின் நீண்டகால ஆதரவாளர்களுக்கு வருத்தத்தையும் கோபத்தையும் ஏற்படுத்தியிருந்தது. இந்த நிலையில் மீண்டும் அவர் பிரச்சாரத்துக்கு வந்துள்ளது தேர்தலில் எந்தவித தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பது தெரியவில்லை. ஏனெனில் போரிஸ் ஜான்சன் திடீரென பிரச்சாரத்துக்கு வருவதை கண்ட மக்கள் போரிஸ் போரிஸ் என உற்சாக குரல் எழுப்பியும் கைதட்டியும் விசில் அடித்தும் அவரை வரவேற்றிருக்கின்றனர். போரிஸ் ஜான்சனின் வருகை பொதுமக்களின் மனநிலையில் ஏதேனும் மாற்றத்தை ஏற்படுத்துமா? தேர்தல் முடிவுகள் தான் இந்த கேள்விகளுக்கு பதில் சொல்ல முடியும்.
காசாவில் பிஞ்சு சிறார்களில் பரவும் மிக ஆபத்தான தோல்வியாதி, எச்சரிக்கும் உலக சுகாதார நிறுவனம். இஸ்ரேல் ஹமாஸ் போருக்கு பிறகு ஏற்பட்ட மோசமான நிலைமைகள் காரணமாக பலஸ்தீன பிராந்தியத்தில் மிக ஆபத்தான தோல்வியாதி பரவுவதாக அதிர்ச்சி தகவல் வெளியாகியிருக்கின்றது. முதற்கட்ட விசாரணையில் சுமார் ஒரு லட்சத்து ஐம்பதாயிரம் பேர்கள் பல்வேறு தோல்வியாதிகளால் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது வெளிச்சத்துக்கு வந்திருக்கின்றது. சிரங்கு, சின்னம்மை, பேன், கொப்புளங்கள் ஏற்படும் ஒரு வகை தோல்வியாதி மற்றும் பலவீனப்படுத்தும் சொறி வரை பரவுவதாக உலக சுகாதார அமைப்பு உறுதி செய்திருக்கின்றது. வெறும் தரையில் மண் மீது படுத்துறங்கும் நிலை இருப்பதால் இதுபோன்ற தோல்வியாதிகள் ஏற்படுவதாக பெண்ணொருவர் குறிப்பிட்டுள்ளார். முன்பு போல தற்பொழுது தங்கள் பிள்ளைகளை குளிப்பாட்ட முடியாமல் போயுள்ளது என்றும், தாங்கள் வசிக்கும் இடம் சுத்தமாக இல்லை என்றும், கழுவி சுத்தம் செய்யும் வகையில் எங்களுக்கு சுகாதார பொருட்களும் இல்லை என பெண்கள் குறிப்பிட்டிருக்கின்றனர். அது மாத்திரமன்றி மத்திய தரைக்கடலில் குளித்து சுத்தமாக இருக்க பெரும்பாலான பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்கிறார்கள். கடலும் தற்பொழுது கழிவுகளால் அசுத்தமாக இருக்கின்றது. உலக சுகாதார அமைப்பு வெளியிட்டுள்ள தகவலின் அடிப்படையில் காசா போர் தொடங்கிய பின்னர் சிரங்கு மற்றும் பேன் காரணமாக தொண்ணூற்றி ஆறாயிரத்தி நானூற்றி பதினேழு பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். சின்னம்மையால் ஒன்பதாயிரத்தி இருநூத்தி எழுபத்தி நான்கு பேர்கள் பாதிக்கப்பட்டிருக்கின்றனர். தோல் தடிப்புகளால் அறுபதாயிரத்தி நூற்றி முப்பது பேர்களும் கொப்புளங்களால் பத்தாயிரத்தி முப்பத்தி எட்டு பேர்களும் அவதிப்பட்டு வருகின்றனர். குறிப்பாக கரையோர பலஸ்தீன பிரதேசத்தில் சிரங்கு மற்றும் சின்னம்மை நோய் வேகமாக பரவுகிறது என உள்ளூர் சமூக ஆர்வலர் ஒருவர் தெரிவிக்கின்றனர். முறையான உணவு ஊட்டச்சத்து இன்றி அவதிப்படும் பிஞ்சு சிறார்கள் தற்பொழுது தோல் வியாதிகளால் மோசமான நிலையில் பாதிக்கப்பட்டுள்ளனர் என்பது கவலை தரும் விடயமாக உள்ளது என்று எம் எஸ் எஃப் மருத்துவ ஒருங்கிணைப்பாளரான முகமது அபு மொஹசீப் குறிப்பிட்டுள்ளார். பதினாறாயிரத்தி ஐநூறு பேர்களுக்கு கட்டாய கருத்தடை, ஆசிய நாடொன்றின் நீதிமன்றம் தீர்ப்பு. ஜப்பானில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு காலகட்டத்தில் பதினாறாயிரத்தி ஐநூறு மாற்றுத்திறனாளிகளுக்கு வலுக்கட்டாயமாக கருத்தடை செய்யப்பட்ட விடயம் அரசியலமைப்புக்கு எதிரானது என தீர்ப்பாகியிருக்கின்றது. அத்துடன் ஜப்பான் அரசாங்கம் பாதிக்கப்பட்டவர்களில் மேல்முறையீடு செய்த பதினொரு பேர்களுக்கு கூடுதல் இழப்பீடு வழங்க வேண்டும் என்றும் உத்தரவிட்டிருக்கின்றது. இந்த விவகாரத்தில் இழப்பீடு மற்றும் மன்னிப்பு கோரி பல தசாப்தங்களாக நீதிக்காக போராடிய பாதிக்கப்பட்டவர்களின் போராட்டம் புதன்கிழமையின் முக்கிய தீர்ப்பால் முடிவுக்கு கொண்டுவரப்பட்டிருக்கின்றது. கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் அரசாங்கம் இழப்பீடு அளிக்க வேண்டும் என்று நீதிமன்றம் தீர்ப்பளித்திருந்தும் இழப்பீடு தொகையை அதிகரிக்க கோரி பதினொரு பேர்கள் மேல்முறையீடு செய்திருக்கின்றனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் இயற்றப்பட்ட இரண்டாம் உலகப் போருக்கு பிந்தைய சட்டத்தின்படி இருபத்தி ஐயாயிரம் பெண்கள் அவர்களின் பெரும்பாலானோருக்கு பரம்பரை குறைபாடுகள் இருந்தன கட்டாய கருத்தடைக்கு உட்படுத்தப்பட்டனர். இந்த நிலையில் அதில் பதினாறாயிரத்தி ஐநூறு கருத்தடை அறுவை சிகிச்சைகள் ஒப்புதல் இல்லாமல் செய்யப்பட்டதாக ஜப்பான் அரசாங்கமே ஒப்புக்கொண்டிருக்கின்றது. எட்டாயிரத்தி ஐநூறு பேர்கள் இந்த நடைமுறைகளுக்கு சம்மதித்ததாக அதிகாரிகள் கூறினாலும் அப்போதிருந்த சூழ்நிலையின் கட்டாயம் அவர்களை ஒப்புக்கொள்ள வைத்ததாக சட்டத்தரணிகள் வாதிட்டுள்ளனர்.
கொடூரத்தின் உச்சமாக ஒன்பது வயது சிறாருக்கும் கருத்தடை செய்யப்பட்டுள்ளதாக இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஜூன் மாதம் வெளியான நாடாளுமன்ற அறிக்கையில் அம்பலமாகியிருக்கின்றது. ஆனால் அந்த கொடூர சட்டமானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் ரத்து செய்யப்பட்டது. இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் அளிக்கப்பட்ட தீர்ப்பின் அடிப்படையில் இந்த விவகாரத்தில் சிக்கி தற்பொழுது உயிருடன் இருக்கும் ஒவ்வொருவருக்கும் தலா மூன்று புள்ளி இரண்டு மில்லியன் என் இழப்பீடு வழங்க உத்தரவாகியிருக்கின்றது. இதையடுத்து சுமார் ஆயிரத்தி முன்னூறு பேர்கள் இழப்பீடு கோரி விண்ணப்பித்ததாகவும் இதுவரை ஆயிரத்தி நூறு பேர்கள் இழப்பீடு வழங்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது.